ஹாய் வீடியோ பார்க்குற சகோதர சகோதரிகளே எல்லாருக்கும் வணக்கங்க. அங்கம்மா சமையலில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷங்க. சாரிங்க, ஒரு ஒன் வீக் மேலே வீடியோ போட முடியல, கொஞ்சம் வேலை இருந்ததுனால போட முடியல. ஓகேங்க, இதுக்கப்புறம் தொடர்ந்து வீடியோ வரும். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா விநாயகர் சதுர்த்தி கொழுக்கட்டை எப்படி செய்யலாம்னு பார்க்க போறோங்க. இது மாதிரி இன்ன இன்னைக்குலேருந்து விநாயகர் சதுர்த்தி வரைக்கும் டெய்லி நம்ம கொழுக்கட்டை ரெசிபி பார்க்க போறோங்க. ஒவ்வொரு வெரைட்டியான கொழுக்கட்டை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு கற்று தர போறேங்க. இன்னைக்கு நம்ம சாதாரணமாக பூர்ணம் செஞ்சு தேங்காய் பூர்ணம் செஞ்சு செய்வோம் இல்லையா, அந்த கொழுக்கட்டை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது விநாயகருக்கு பிடித்தமான எரிக்கலம் கொழுக்கட்டை பார்க்க போறோங்க. இப்போ இந்த கொழுக்கட்டை செய்யறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்த்துடலாமா? பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. நீங்க வீட்டில் அரைச்சி வச்சிருந்தாலும் சரி, இல்லை இடியாப்ப மாவு இருந்தாலும் ஓகே, அப்படி இல்லைன்னா கொழுக்கட்டை மாவு இருந்தாலும் பரவாயில்லைங்க. இந்த மாவை நல்லா ஜலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. உப்பு தேவையான அளவு எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேங்க, இப்போ நல்லா சுடு தண்ணியை வந்து கொதிக்க வச்சு வச்சுக்கலாங்க. அடுப்பில் ஃபர்ஸ்ட்டு கொதிக்க வச்சு அதில் கொஞ்சம் போல உப்பு சேர்த்துக்கலாங்க. நம்ம எந்த ஸ்வீட்டுமே கொஞ்சம் போல உப்பு சேர்த்துக்கிற போது அந்த ஸ்வீட் வந்து நமக்கு நல்லா கொஞ்சம் இனிப்பாக தெரியுங்க. அதனால இப்போ அந்த கொதிக்கிற தண்ணியில் கொஞ்சம் உப்பு சேர்த்து தண்ணி கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ தண்ணி கொதிக்க கொதிக்க இருக்கும் போதே நமக்கு தேவையான அளவு மாவு எடுத்துக்கோங்க. நான் இன்னைக்கு வந்து ஒரு கால் கிலோ மாவு எடுத்துருக்கேங்க. நீங்க உங்க வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மாவு எடுத்துக்கோங்க. அந்த மாவுல கொதிக்கிற தண்ணியை சுட சுட ஊற்றி நல்லா கிளறி விட்டுருங்க. ஒரு கரண்டியில கிளறி விட்டுருங்க. இப்போ கிளறி விட்டதுக்கு அப்புறமா அது இன்னொரு பாத்திரத்துல மாத்திட்டு நல்லா கையை விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. மாவு கையில ஒட்டாம நல்லா பதமா இருக்கணும். கொழுக்கட்டை பிடிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி நல்லா பதமா பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்பவும் தண்ணி ஊற்றக்கூடாது, ரொம்பவும் மாவு உதிரி உதிரியா இருக்கக்கூடாதுங்க. நம்ம கொழுக்கட்டை பிடிக்கிறதுக்கு தக்கன நம்ம அந்த பதத்துல வந்து பிணைஞ்சு எடுத்துக்கணும். ஓகேங்க, இப்போ கொழுக்கட்டை மாவு ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. அதுக்கடுத்து பூரணம் எப்படி செய்யலாம்னு பாத்திரலாம். பூரணம் செய்யறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பாத்திரலாமா? துருவிய தேங்காய் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. நீங்க கையில இருக்க துருவியில துருவினாலும் ஓகே தான், இல்லைன்னா குட்டி குட்டியா அறுத்து போட்டு மிக்சியில போட்டு துருவினாலும் இந்த மாதிரி துருவல் கிடைச்சிருங்க. நான் மிக்சியில தான் துருவி எடுத்திருக்கேன். நீங்க உங்களுக்கு எப்படி வசதியோ அந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. வெல்லம் எடுத்துக்கோங்க. வெல்லம் தேவையான அளவு எடுத்துக்கோங்க. நீங்க எந்த அளவுக்கு கொழுக்கட்டை செய்ய போறீங்களோ அந்த அளவுக்கு நமக்கு பூரணம் தேவைப்படும். நான் வந்து கால் கிலோ மாவு எடுத்திருக்கேன் இல்லையா, கால் கிலோ மாவுக்கு நான் வந்து ஒரு இரநூறு கிராம் வந்து தேங்காய் உதிரி உதிரியே பண்ணி துருவல் எடுத்து வச்சிருக்கேன். தேங்காய் துருவல் கால் கிலோ வெல்லம் எடுத்து வச்சிருக்கேன். நீங்க உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. ஏலக்காய் வந்து தூள் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க, பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க தேவையான அளவு. கருப்பு எள்ளு எடுத்து வச்சுக்கோங்க. நான் கருப்பு எள்ளு எடுத்திருக்கேன். ஒரு நூறு கிராம் போல எடுத்துக்கோங்க. நெய் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் வறுக்கிறதுக்கு நெய் தேவைப்படும் நமக்கு. நெய்யில தான் வறுக்க போறோம். வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. வேர்க்கடலை வந்து உங்களோட ஆப்ஷன் தான். உங்களுக்கு தேவைப்பட்டா நீங்க போட்டுக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஆனால் வேர்க்கடலை போட்டீங்கன்னா சூப்பரா இருக்குங்க. இந்த வேர்க்கடலை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு எடுத்து வச்சுக்கோங்க. இவ்வளவுதாங்க பூர்ணம் செய்யறதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ பூர்ணம் எப்படி செய்யலாம்னு பாத்துடலாங்களா? இப்போ அடுப்புல ஒரு வடச்சட்டி வச்சுக்கோங்க. சட்டி காஞ்ச உடனேயுமே நம்ம எடுத்து வச்சிருக்கோம் எள்ளு, இந்த எள்ளை வந்து சிம்ல போட்டு நல்லா வறுத்து எடுத்து வச்சிருங்க. எள்ளு வறுத்ததுக்கு அப்புறமா வேர்க்கடலையும் போட்டு நல்லா கருக விட்டுறாம நல்லா வந்து சிம்லேயே போட்டு அதையும் வறுத்து தனியாக எடுத்து வச்சிருங்க. ஓகேங்க, இப்போ வந்து வேர்க்கடலை நல்லா தோலெல்லாம் நீக்கி எடுத்து வச்சிருங்க. அந்த மேல் தோலை நீக்கிட்டு நல்லா வெள்ளையா இருக்கும் இல்லையா பருப்பு, அதை எடுத்து வச்சிருங்க. இப்போ இந்த வேர்க்கடலையும் எள்ளையும் போட்டு நல்லா கொர கொர கொரன்னு மிக்சியில போட்டு அரைச்சி எடுத்துருங்க தனியா. ஓகேங்க, இப்போ திரும்பவும் ஸ்டவ் ஆன் பண்ணி வடச்சட்டி அடுப்புல வச்சுக்கோங்க. அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து நெய் ஊற்றிக்கோங்க. தேவைப்பட்ட நீங்கள் மூணு ஸ்பூன் கூட ஊற்றிக்கோங்க. உங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதுக்காக ரொம்பவும் எண்ணெய் ஊற்றிடாதீங்க, நம்ம பூர்ணம் வந்து ரொம்ப கொல கொல கொலன்னு ஆயிடும். அதனால ஒரு ரெண்டு ஸ்பூன் இல்லைன்னா மூணு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க.
இப்போ நெய் காஞ்ச உடனேவும் நம்ம துருவி வச்சுக்கல தேங்காய், அந்த தேங்காயை போட்டு நல்லா சிம்லியே நல்லா நிறமா அந்த ஸ்மெல் வர வரைக்கும் நல்லா வாடை வருங்க. நல்லா நெய்யில் வறுக்கிறப்ப அந்த வாடை வராம நல்லா வறுக்கணுங்க. இப்போ தேங்காய் வறுபட்டுருச்சுங்க. வெல்லத்தை வந்து நல்லா பொடி பொடியாக பொடி பண்ணி வச்சுக்கோங்க, தூள் தூளாகவும். அதை பொடி பண்ணி வச்சுட்டு இப்போ வெல்லத்தையும் இதில் சேர்த்துக்கலாங்க. கூடவே கொஞ்சம் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த நெய்யில தேங்காய், வெல்லம், ஏலக்காய் பொடி நல்லா வறுத்துட்டு இருக்கோம் இல்லையா, இது கூடவேவும் நம்ம வந்து வேர்க்கடலையும் எள்ளையும் ஒன்றா சேர்த்து பொடிச்சு வச்சிருக்கோம்ல, அந்த இதையும் இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துக்கிட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் இல்லைன்னா ஒரு மூணு நிமிஷம் நல்லா சிம்மில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துருங்க. நல்லா எல்லாமே மிக்ஸ் ஆகி வந்துடும். இப்போ நமக்கு தேவையான பூரணம் தயாராகிடுச்சுங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி கொழுக்கட்டை மாவு ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ கொழுக்கட்டை மாவு எடுத்துக்க போறோம். நமக்கு எந்த டிசைன்ல வேணுமோ அந்த டிசைன்ல கொழுக்கட்டை செஞ்சுக்க போறோம். என்னன்னா எந்த டிசைன் வேணாலும் நீங்க செஞ்சுக்கலாம். உருண்டையா செய்யணும்னா செய்யலாம், நீட்டமா பிடிக்கணும்னா பிடிக்கலாம், இல்ல தட்டையா பிடிக்கணும்னா பிடிச்சிக்கலாம். ஆனா ரொம்ப லேசாவும் பிடிச்சிடக்கூடாது, ரொம்ப ஒரு மாதிரி தடிமனாவும் பிடிச்சிடக்கூடாது. கொழுக்கட்டையை வந்து கரெக்டான ஒரு தின்னான சைஸ்ல கரெக்டான சைஸ்ல வந்து பிடிக்கணுங்க. ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, அட் the same time ரொம்ப லேசாகவும் இருக்கக்கூடாது. இல்லைன்னா பூரணம் வந்து வெளியில வந்து ஒரு மாதிரியா இலகி இலகி வெளியில வந்துடும். அதனால ரெண்டுக்கும் நடுவில் நம்ம வந்து கொழுக்கட்டையை பிடிச்சிக்கணுங்க. பிடிச்சிக்கிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க பூரணத்தை உள்ள வச்சு உங்களுக்கு என்னென்ன டிசைன் வேணுமோ அந்த மாதிரி டிசைன் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ எல்லா கொழுக்கட்டை மாவிலையும் இருக்க பூரணத்தெல்லாம் வச்சு நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ ஒரு இட்லி சட்டியில தண்ணியை வச்சு காய வச்சிருங்க. அதுல சில இட்லி சட்டியில ரெண்டு தட்டு இருக்கும், சில இதுல மூணு தட்டு இருக்கும். இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா நடுத்தட்டை மட்டும் எடுத்துக்க போறேங்க. நடுத்தட்டுல என்ன நல்லா தண்ணி காஞ்சிரும் பாத்தீங்களா, இட்லி சட்டியில தண்ணி கொதிச்சு வரும்போது அந்த தட்டுல கொஞ்சம் போல எண்ணெய் தடவிக்கணுங்க. எந்த எண்ணெயாவது நல்லெண்ணெய் இல்லைன்னா கடலெண்ணெய் ஏதாவது ஒரு எண்ணெய் தடவிடுங்க. தடவிட்டு நான் பிடிச்சி வச்சிருக்கேன் பாத்தீங்களா கொழுக்கட்டை, அதை ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா எடுத்து அது மேலே அடுக்கி வச்சிருங்க. துணியெல்லாம் போட தேவையில்லைங்க, வெறும் தட்டிலே வைக்கலாம். வச்சு நல்லா கப்புன்னு மூடி வச்சிட்டிங்கன்னா நல்லா ஒரு டென் மினிட்ஸ் வேக விட்டு எடுத்துருங்க. நல்லா ஆவி மேலே வரும் வந்துருச்சுன்னா அவ்வளோதாங்க. சூடான சுவையான அருமையான கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சுங்க. அப்புறம் வந்து இட்லி சட்டியில வந்து அடித்தட்டில் மட்டும் எப்பொழுதும் வைக்காதீங்க. ஏன்னா அதோட ஆவி வந்து ரொம்ப கிட்ட பட்டு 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 இந்த கொழுக்கட்டை ஒரு மாதிரி கொச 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 கொசன்னு ஆயிடுங்க. ஒரு மாதிரி ஈரமாயிட்டு கொச கொசன்னு ஆயிடும். அதனால நடுத்தட்டு இல்லாட்டினா மேல் தட்டில் வச்சு வேக விடுங்க. அப்பதான் சூப்பராக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்க ஒரு வடச்சட்டி மாதிரி கூட வச்சிருப்பீங்க இல்லையா, அதில் உங்க இட்லி தட்டு வந்து செட் ஆகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வடச்சட்டி மாதிரி சட்டியில வச்சு கூட இட்லி தட்டை மேலே வச்சு நல்லா ஒரு கேப் இல்லாத, அதாவது காற்று போகாத மாதிரி மூடுற மாதிரி அந்த ஆவி வெளியில வரக்கூடாது, அந்த மாதிரி ஒரு மூடி போட்டு நல்லா வேக வச்சு எடுக்கலாங்க. அதே மாதிரி கொழுக்கட்டையை வந்து ரொம்ப நேரம் வேக வச்சிடாதீங்க. ஒரு மாதிரி காஞ்சு போன மாதிரி ஆயிரும். இந்த ஸ்கின் எல்லாம் வர வர வரன்னு இருக்கும். சாப்பிட்றப்ப ரொம்ப ஹார்டாக இருக்கும். அது ஒரு லிமிட் இருக்குங்க, டைமிங் பார்த்துக்கோங்க. அந்த ஆவி வெளியில வரும் வெந்துருச்சுனாலேவும் அந்த டைமிங் பார்த்து இறக்கிடணும். அப்போனா தான் கொழுக்கட்டை சாப்பிட்றப்ப நமக்கு மெதுவாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். இல்லாட்டினா உங்களுக்கு மாதிரி ரொம்ப ட்ரையாக காஞ்ச மாதிரி ஆயிடும். எங்கள் வீட்டில் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சுங்க. விநாயகர் சதுர்த்திக்கு இன்னைக்கு இருந்து நாங்கள் ரெடி ஆயிட்டு இருக்கோம் கொழுக்கட்டை செய்யறதுக்கு. இன்னும் என்னென்ன மாதிரி வெரைட்டியான கொழுக்கட்டை இருக்கோ இதுக்கப்புறம் வர வீடியோஸ்ல நான் அப்லோட் பண்றேங்க, பாருங்க. இன்னைக்கு நம்ம பார்த்துருக்கிறது எள்ளு பூரண கொழுக்கட்டைங்க. நாளைக்கு வேற ஒரு வித்தியாசமான கொழுக்கட்டையோட உங்களை சந்திக்கிறேங்க. ஓகேங்க, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அங்கம்மா. பாய்.